சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலையே அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் குடும்பத்தோட மகாபலிபுரத்துக்கு வந்துருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா வந்து கௌதம் வந்து அதாவது அவங்க எல்லாருடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க சில ஆட்களெல்லாம் வச்சு அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கவும், அதே நேரத்தில் பார்த்தோம்னா அந்த கவிதாவோட கதையும் சேர்த்து முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க கௌதம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, சரி வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கும்போது கொஞ்சம் இரு, அவங்களாம் தூங்கட்டும், அப்போ தான் நம்ம வந்து நம்ம நினச்ச மாதிரிக்கு எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க தூங்குறதுக்காக வந்து கௌதம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா அடுத்ததாக ரொம்ப நேரம் ஆயிருது, இப்போ வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பார்த்தோம்னா அவங்க நேராக அந்த ஹோட்டலுக்கு போகிறாங்க. போனதுமே அவங்க வந்து கதவை தட்டவும் உடனே வந்து யாரு கதவை திறக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு. அப்போ வந்து கதவை திறக்கவும் உடனே வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கௌதம் உள்ளே போகிறாங்க. போனதுமே அவங்க அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சண்முகம் அங்கே நின்றுட்டு இருக்கவும் சண்முகத்தை பார்த்ததுமே கௌதமுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுது. என்னது இவன் தூங்கிருப்பான்னு சொல்லிட்டு நம்ம இந்த நேரத்தை வந்து செலெக்ஷன் பண்ணி வந்தோம்னா இவன் என்னன்னா அப்படி முழிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து கௌதம் அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க சண்முகம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னல என்ன நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சண்முகம் பிளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. அடுத்துல பார்த்தோம்னா பரணி சண்முகம் எல்லாருமே பேசிட்டு அவங்க தூங்கவும் அப்போ சண்முகத்துக்கு திடீர்னு முழிப்பு வருது. உடனே வந்து சண்முகம் எந்திரிச்சு வராங்க. வந்து பார்க்கும்போது அவங்க வந்த பஸ்ஸை காணல. உடனே ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க டிரைவருக்கு. அப்போ ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் இருக்கவும் உடனே சண்முகத்துக்கு ஏதோ தப்பு நடக்கிற மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. என்னமோ நைட்டு தப்பு நடக்க போகுதுன்னு தெரியுது, நம்ம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துப்பாண்டிட்ட வந்து சண்முகம் கொஞ்சம் விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம இருக்கணும் ஏற்பாடோட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டி பார்த்தோம்னா அதுக்குள்ள ஏற்பாடோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் கரெக்டா கௌதமும் வரவும் இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் சிரிக்கிறாங்க. இப்ப என்ன பண்ற பாரு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா சண்முகத்தோட தங்கச்சி பரணி எல்லாருமே வந்து கையில வந்து ஒரு வாளி வச்சிருக்கிறாங்க. அந்த வாளியில பார்த்தோம்னா சூடா வெந்நீரை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப கௌதம் வந்து அவங்கள அட்டாக் பண்றதுக்காக வரும்போது கரெக்டா பார்த்தோம்னா என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவன் முகத்துல ஊத்துங்க அப்படின்னு சொல்லவும் வந்திருக்கப்பட்ட அவ்வளவு ஒரு முகத்திலையும் சுட சுட அந்த வெந்நீரை தூக்கி ஊத்திரவும் எல்லாரும் ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அலற ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க போலீஸ்காரங்களும் வந்துடவும் அப்போ உடனே வந்து கௌதமும் எல்லாத்தையும் வந்து அவங்க அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப சண்முகம் சொல்றாங்க, எங்கிட்டயே அவன் வேலையை வச்சுக்கிட்ட பாத்தியா, இப்ப என்ன நடந்துச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, சண்முகம் நீ மட்டும் வந்து கொஞ்சம் அலர்ட்டா இல்லைன்னா கண்டிப்பா இவன் நம்மளோட கதையை முடிச்சிருப்பா அப்படிங்கும் போது உடனே சண்முகம் சொல்றாங்க, எங்க அப்பா முருகன் என் கூட இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த வித ஆபத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப அடுத்ததான் வந்து போலீஸ்காரங்க வந்து சொல்றாங்க, இவன் என்னன்னா இங்க இருந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டான் பாரு, உன்னை உள்ள வச்சு நான் என்ன பண்ற பாரு அப்படின்னு கௌதம் போட்டு திட்டவும் அடுத்து பார்த்தோம்னா கவிதா அங்க இருந்து வராங்க. அப்ப கவிதா வந்து சொல்றாங்க சண்முகத்துக்கிட்ட, அண்ணா நீங்க தான் வந்து இவங்கிட்ட இருந்தே என்னை காப்பாத்தி இருக்கிறீங்க, உண்மையிலேயே நான் இதை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கவிதாவும் அங்க இருந்து கிளம்பி போறாங்க.
அடுத்தது இவங்க எல்லாருமே வந்து டூரை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா பாண்டியம்மாளை தான் காட்டுறாங்க. பாண்டியம்மாள் வந்து அந்த அமைச்சர் கொடுத்த ரூபாயை வச்சு அவங்க வைர நெக்லஸ் வாங்கியிருக்காங்க போலுக்கு. யாரும் இல்லை, இப்போ தான் நம்ம போட்டு அழகு பார்க்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு அவங்க வந்து அழகு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கழுத்துக்கே செஞ்ச மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாண்டியம்மா வந்து கண்ணாடியை பார்த்து அவங்க பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அதே நேரத்துல அந்த அமைச்சர் வந்து ஜாமீன்ல வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் நீங்க தப்பு பண்ணிட்டு இருக்காதீங்க, பாருங்க நீங்க பண்ண வேலையால கட்சியில இருந்து அவனை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப அந்த அமைச்சர் வந்து சொல்றாங்க, நீ வேறய்யா, நான் நினைச்ச மாதிரிக்கு மட்டும் அந்த பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டியிருந்தோம்னா நான் எங்கேயோ போயிருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா எங்கேயும் போயிருக்க மாட்டீங்க, உள்ளதான் போயிருப்பீங்க அப்படின்னு அந்த லாயர் சொல்லிட்டு இருக்கவும் என்னய்யா பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, ஏதோ ஒரு பதவி வச்சு நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் பண்ணின வேலையில் இப்போ கட்சியிலேருந்து உங்களை தூக்கிட்டாங்க, இப்போ இருக்கிறதும் இல்லாமல் போச்சுது, இதுதான் உங்களுடைய நிலைமை அப்படின்னு சொல்லவும் இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த சண்முகம் தானே, அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ அந்த பாண்டியம்மா என்கிட்ட கட்டுக்கட்டாக பணம் வாங்கியிருக்கிறா, இப்போ நான் என்ன பண்ணுற பாரு அப்படிங்கும்போது அப்போ லாயர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க தேவையில்லாமல் இதுக்கு மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க அப்படிங்கும்போது நான் எப்படி விட முடியும், அவளை நான் இப்போ என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து பார்த்தோம்னா அவங்க பாண்டியம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பாண்டியம்மா பார்க்குறாங்க, எதுக்காக இப்போ இவன் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணவும், என்னம்மா நினச்சிட்டு இருக்கிறேன், என்கிட்ட கட்டுக்கட்டாக பணத்தை வாங்கினது மட்டும் இல்லாமல் நான் நினச்ச மாதிரிக்கு அந்த பொண்ணு கழுத்தில் நான் தாலியும் கட்டலை, அதனால என்கிட்ட பணத்தை எல்லாத்தையும் கொடு அப்படின்னு சொல்லவும், என்னது உன்கிட்ட வாங்கின பணத்தை நான் கொடுக்கணுமா, இங்கே பாரு நீ சொன்ன வேலையை நான் செஞ்சு கொடுத்துட்டேன், அதுக்கு மேலேயும் உனக்கு வந்து எதுவுமே பண்ண முடியலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் தான் ஏற்கனவே சண்முகத்தை பற்றி நான் சொல்ல தானே செஞ்சேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு அவனுக்கு நான் வச்சிருக்கேன் கச்சேரி, ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட கொடுத்த பணத்தை ஒழுங்கு மரியாதையாக கொண்டு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு நீ சொன்ன வேலையை நான் செஞ்சு கொடுத்துட்டேன், அதுக்கு நீ எனக்கு பணம் கொடுத்த, அதோட முடிஞ்சு போச்சுது, தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் கேட்டேன்னா நான் தந்துருவேனா என்ன, இதுக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத, ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா ஃபோனை வச்சிடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அவர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பாரு இந்த லேடி வந்து நம்மகிட்ட அதாவது வாங்கின பணத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டா, இவளை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் பரணின்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னது அதுக்குள்ளே எல்லாரும் வந்துட்டாங்களா, நம்ம நகையை போட்டு அழகு பார்த்துட்டு இருந்தோம், அதுக்குள்ளே இவங்களுக்கெல்லாம் மூக்குல வேத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியம்மா வரவும் அப்போ பாண்டியம்மா நெக்லஸ் போட்டுட்டு வராங்க. அதை பரணி பார்த்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மா வந்து புடவை எடுத்து அவங்க வந்து அந்த நெக்லஸ் வந்து மறைச்சிக்கிட்டுதாங்க. அப்போ உடனே வந்து சண்முகம் எல்லாருமே வரவும் அப்போ சண்முகம் பார்க்குறாங்க, என்ன பெரியாத்தா எதுக்காக உன் அதாவது உன் கழுத்துல இந்த மாதிரிக்கு புடவை வச்சு நீ மறைச்சிக்கிட்டு இருக்கிற, என்னாச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி சரி நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா போகவும் அப்போ உடனே சண்முகம் அவங்க ரூமுக்குள்ள வராங்க. அப்போ பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா வீட்டில் நிறைய பணம் ஏதாவது வச்சுட்டு வந்தியான்னு சொல்லி கேட்கும்போது இல்லையா அப்படிலாம் ஒன்று பணம்லாம் வச்சுட்டு வரல அப்படிங்கவும், நீ ஒன்று கவனிச்சியா, பெரியாத்தா கழுத்துல ஒரு பெரிய நெக்லஸ் போட்டு வச்சிருந்தா அவளுக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சுன்னு தெரியலையே, அதனாலதான் கேட்டேன் அப்படிங்கும்போது என்ன உங்க அப்பா கிட்ட இருந்து வாங்கியிருப்பாளா இருக்கும் அப்படிங்கும்போது அவ தான் அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டாளா, அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்திருக்க முடியும், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, அவ ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கான்னு மட்டும் தோணுது அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆமா நம்ம வீட்டுல நேரத்துலதான் இவ்வளவு பெரிய நெக்லஸை வாங்கியிருக்கிறா, அப்படி இருக்கும்போது அதுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டிருக்கும், இவ கையில பணமே கிடையாது, அப்படி இருக்கும்போது எப்படி வாங்கியிருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பரணி வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சண்முகம் சொல்றாங்க, இப்ப எதுக்கு நீ அதை பத்திலாம் நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இல்லடா ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரிக்கே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து இங்க பாண்டியம்மாளை தான் காட்டுறாங்க. பாண்டியம்மா வந்து அந்த வைர நெக்லஸ் எடுத்து அவங்க பேக்குக்குள்ள வைக்கிறாங்க. உடனே நினைக்கிறாங்க இதுக்கு மேல நம்ம இங்க இருக்கக்கூடாது, இங்க இருந்துட்டு இருந்தோம்னா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காது, நம்ம இங்க இருந்து பேசாம கிளம்பிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப பாண்டியம்மாள் வந்து அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப பரணி வந்து கேக்குறாங்க, ஆமா எதுக்காக நீ திடீர்னு இப்ப கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்னடி நான் சொல்லிட்டு இருக்கிற, எத்தனை நாள் தான் அந்த வீட்டுல இருக்க முடியும், அதனாலதான் நான் கிளம்பலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் நீ ஒண்ணு போக வேண்டாம் அங்க இரு அப்படிங்கிறாங்க. எதுக்காக நான் இங்க இருக்கணும் அப்படிங்கும்போது இல்ல இல்ல நீ எதுக்காக இப்ப அவசரப்பட்டு போற, நீ இங்கே கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே பரணி வந்து பேக்கை பிடிச்சி அவங்க தடுக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா பாண்டியம்மா வந்து இந்த பேக்கை வந்து அவங்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க இங்கமா பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த பேக்கில் உள்ள அந்த நகை வந்து வெளியே வருது. வெளியே வந்து அந்த பேக்கில் உள்ள நகை வந்து செதறவும் உடனே வந்து பரணி அந்த பாண்டி பாண்டியம்மாளும் சேர்ந்து அந்த நகையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே பார்க்கும்போது உடனே வந்து வைகுண்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இது என்னது பெரிய ஒரு நெக்லஸா இருக்குது, பாக்குறதுக்கு வைரம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சண்முக பரணி எல்லாருமே வந்து இந்த நெக்லஸ் எடுத்து பாக்குறாங்க. ஆமா இவ்வளவு பெரிய நெக்லஸ் புதுசா இருக்குது, உனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே பாண்டியம்மா திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னது இப்படி நம்மளை கையங்களமா பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இது என்னுடைய பழைய நெக்லஸ் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தா பழச மாதிரிக்கு தெரியலையே, பாக்குறதுக்கு அப்படியே வந்து புத்தம் புதுசா வைர நெக்லஸ் மாதிரிலாம் இருக்குது, இவ்வளவு பெரிய வைர நெக்லஸ் வாங்கணும்னா அப்போ நிறைய பணம் தேவைப்பட்டிருக்குமே, அம்மா உண்மையை சொல்லு, உனக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சுன்னு உண்மையை சொல்லு அப்படின்னு இருக்கும்போது பாண்டியம்மா திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, இதை பத்திலாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நெக்லஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கவும் பரணி பார்த்தோம்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு உண்மை புரிய ஆரம்பிச்சிருது. இவ ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியம்மாவை கையங்களமா பரணி பிடிச்சிருவாங்களா? அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.